விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி இருபத்தி ஆறு திருச்சியில். அனைவரும் வாரீர்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பீர் முகமது அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பொதுவாக ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பு இல்லை, ஒரு இவங்களுக்கெல்லாம் பெரிய யூனியன் கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மை எப்போவுமே இருக்குது. குறிப்பாக பிரிண்ட் மீடியா தவிர்த்து விஷுவல் மீடியாவுக்கு இது வரையும் யூனியன் கிடையாது, ஒரு அக்ரிடேஷன் கார்டு கிடையாது. இப்போ டிஜிட்டல் மீடியா பெரிய காலத்தில் அவர்களுக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. சில கட்சி அலுவலகங்களில் கூட என்ன சேனல்னு கேட்குறது, ஓ நீ எல்லாம் வந்துட்டியான்னு கேட்குறது, இந்த மாதிரியான டோன்லாம் சமீப காலமாக நடக்குது. இது மாதிரி பத்திரிகையாளர்கள் அவமானப்படுத்தப்பட்டதில்லை. அதாவது பொருளாதார ரீதியாக அவங்க கஷ்டப்படலாம், அவங்களுக்கு பெரிய வருமானம் இல்லாமல் இருக்கலாம், நிறுவனம் சரியாக கவனிக்காமல் இருக்கலாம், நிறைய நடந்திருக்கு. பொது வெளியில் அரசியல் தலைவர்கள் பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்துவது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு சமீபமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது, அது குறித்து நம்ம ஆல்ரெடி பேசணும். அண்ணாமலை அவர்கள் இப்பெல்லாம் பண்ணது குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் நியூஸ் செவன் தமிழ் ஒரு தாலுகா செய்தியாளரை வந்து கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குது. காவல்துறையிடம் பலமுறை அவர் புகார் செய்தும் எச்சரித்தும் நடவடிக்கை எடுக்கலைங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு செய்தியாளருக்குன்னா இவ்வளோதானா மதிப்பு அவர் உயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அச்சுறுத்தல் வருது, இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நேசப்பிரபு மீது நடைபெற்ற கொலைவெறி தாக்குதல், நியூஸ் செவன் செய்தியாளர் மீது நடைபெற்ற கொலைவெறி தாக்குதல் என்பது உண்மையான கண்டனங்களுக்குரியது. இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு பின்னால் நீங்கள் ஒரு பெரிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். அதாவது அவர்களுக்கான மதிப்பு என்பது, அவர்களுக்கான பாதுகாப்பு என்பது இரண்டுமே குறைந்திருக்கிறதா என்பது மிக முக்கியமான கேள்வி. இதை நாம் எந்த பின்னணியில் பார்க்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு செய்தியை இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி சென்ட்ரல் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஊடகங்களில், செய்தி அறைகளில், டெலிவிஷன் ஸ்டுடியோஸில் முக்கியமாக ஒரு வலதுசாரி இருப்பார். நாலு பேர் விவாதத்துக்கு போனால் ஒரு வலதுசாரி இருப்பார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ரெண்டாவது முறை பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு சென்ட்ரலில் நாலு பேருக்கு ரெண்டு பேர் வலதுசாரி. வலதுசாரிகள் என்ன கருத்தை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள்? அல்லது இந்த வலதுசாரியம் முன்வைக்கக்கூடிய பாசிசத்துடைய அடிப்படை என்ன? இங்கு இருக்கக்கூடிய சமூக நீதி அடித்தளத்தை தகர்த்து போடுவது. அவர்கள் ஒரு பா ஊடகம் என்பதையே தொடர்ச்சியாக அது தேவையற்ற ஒன்று என்பதுதான் அவருடைய. ஏன் பத்தாண்டுகளில் பிரதமர் ஒரு ஊடகத்தை கூட சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கு முகம் கொடுக்கவில்லை என்பதிலிருந்து அவருடைய அந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுது. இப்போ தமிழ்நாட்டிலுமே இந்த வலதுசாரி சூழல் இதை பரப்புரை செய்யக்கூடிய அண்ணாமலை போன்றவர்கள் தான் இந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலைக்கு முழு முதல் காரணமானவர்கள் என்று நான் குற்றச்சாட்டுகிறேன்.
அப்படிதான் பார்க்குறீங்க அதை?
அப்படிதான் பார்க்கிறேன். ஏன்னா இவங்க எப்படியான ஒரு சூழலை உருவாக்க நினைக்கிறார்கள் என்றால், இங்கு ஊடகம் என்பது ஒரு பாதுகாப்பான சூழலில் இருக்கக்கூடாது, ஊடகம் என்பது கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடாது என்பதுதான் வலதுசாரி வேலை திட்டம், அதுதான் வலதுசாரி செயல் திட்டம். அப்படியானால் மட்டும்தான் அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்பை இன்று நாம் குடியரசு தினத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த குடியரசை மாற்றி ஒரு சர்வாதிகாரமாக மாற்றுவது என்பதுதான் வலதுசாரி வேலை திட்டம். அவர்கள் இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளருடைய கண்ணியத்தை, சுயமரியாதையை, அவருடைய சுதந்திரத்தை பாதுகாப்பற்றதாக இன்றைக்கு ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் நேசப்பிரபு மீதான தாக்குதலை நான் பார்க்கிறேன்.
இல்லை, அவருக்கு ஒரு தாலுகா செய்தியாளர் ஒரு காவல்துறையை அணுகியிருக்கிறார். ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட், அதாவது பொதுவான மக்கள் வந்து ஏதாவது பிரச்சனை கூட ஒரு ரிப்போர்ட்டர் போய் சொன்னால் கேட்பாங்க. ஒரு ரிப்போர்ட்டரு ஒரு தைரியம் கொடுப்பார், ரிப்போர்ட்டருக்கு போலீஸ் தொடர்பு இருக்கும், ரிப்போர்ட்டருக்கு ஐபி தொடர்பு, உளவுத்துறையிலலாம் ரிப்போர்ட்டர்கிட்ட பேசுவாங்க. இப்போ காவல்துறைங்கிறது நெருக்கமாக தான் இருப்பாங்க பத்திரிகையாளர்களோட. சார் என்ன சார் அந்த மீட்டிங்கில் என்ன சார் சொன்னாங்க, அந்த சோர்ஸு முடிஞ்சு போனதுக்கப்புறம் அந்த உளவுத்துறை ஆட்கள்லாம் ரிப்போர்ட்டர்கிட்ட செய்தி கேட்பாங்க. இவங்க தனியாக ஆரம்பிச்சிருக்காங்களா சார் அந்த அமைப்பு, அப்படியா சார் அப்படிலாம் கேட்டுக்குவாங்க. இவங்க யார் சார், விடுதலை புலிகள் அப்படியா அப்படிலாம் கேட்பாங்க. பத்திரிகையாளர்கிட்ட தான் நிறைய செய்திகள்லாம் உளவுத்துறையே கேட்பாங்க. இப்போ காவல்துறையிடம் போய் ரிப்போர்ட்டர் வந்து என்னை மாதிரி கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும்போது காவல்துறை அலட்சியமாக இருந்தது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி news seven news seven Tamil நிர்வாகமே குற்றம் சாட்டியிருக்கு. போய் காவல்துறையிடம் இந்த குற்றச்சாட்டை சொல்லியே சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா இதுல நாலு மணி நேரத்து இந்த தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நேசப்பிரபு மீது நடப்பதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்னால் அவர் காவல்துறையிடம் இந்த தகவலை, என்னை நோட்டமிடுகிறார்கள், என்னை வேவு பார்க்கிறார்கள், என் மீது தாக்குதல் நடத்தப்படலாம், என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்கிற தகவலை காவல்துறையோடு பகிர்ந்திருக்கிறார். அப்போது இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், உடனடியாக அவரை பாதுகாப்பாக, ஒருவேளை இந்த ஊரில் இருப்பது நீங்கள் சொன்ன தகவல் உண்மைதான், இந்த ஊரில் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பில்லை, இரண்டு நாள் வெளியூரில் தங்கியிருக்கு, ஏதோ ஒரு வகையில் ஒரு பத்திரிகையாளர் என்பது ஒரு சமூகத்தின் சொத்து. நீங்கள் முதல் கேள்வியின் போது குறிப்பிட்டீர்கள், அன்றைக்கு பாரதியார் காலத்திலிருந்து, புதுமை பித்தன் காலத்திலிருந்து பத்திரிகையாளர்கள் என்பவர்கள், டி எஸ் சொக்கலிங்கம் தினமணி எடிட்டர் இதை தனியாக எழுதியிருக்காரு. இதில் இருக்கிறவன் சமூகத்தின் மீது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு, கடமை உணர்வோடு அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இதில் பைசா இல்லை, அந்த மதிப்பு இருக்கிறது, சமூகம் தருகிற மதிப்பு. இந்த சமூகத்தின் ஒரு அங்கமாக இருக்கிற காவல்துறை என்பது அந்த மதிப்பை பேண வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறது. அவர்கள் இதை செய்யவில்லை என்பது வருத்தத்துக்குரியது. அவர்கள் இதை செய்ய வேண்டும். எல்லா பகுதிகளிலுமே காவல்துறை என்பது பத்திரிகையாளர்களுக்கு, ஏனென்றால் இந்த அரசில், இந்த ஜனநாயகத்தில், இந்த குடியரசில் நாலாவது தூணாக ஒரு அங்கமாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சமூகத்தின் செவிகளாகவும் விழிகளாகவும் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு பாதுகாப்பு வழங்கி இருக்க வேண்டும். அதை வழங்க தவறிவிட்டார்கள். அதுவும் நமக்கு வருத்தத்துக்குரியது மட்டுமல்ல, கண்டனத்துக்குரியது என்பதை நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
இல்லை, காவல்துறையினர் செய்தியாளர் சொல்லியும் கண்டுக்கலைன்னா அப்போ அவங்க அந்த கொலை செய்ய முடிந்தவர்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க தானே அர்த்தம்.
இது இந்த ஊர் தகராறு என்று வரும்போது, இதில் குறிப்பாக நீங்கள் இது ஒரு ஊர் தகராறு என்று பார்த்து பாருங்கள். ஒரு ஒரு சட்டவிரோத பார் என்பது அங்கே மூடப்படுகிறது. இவர் போட்ட நியூஸ் செவன் இவர் நேசப்பிரபு போட்ட செய்தியினால். இப்போ ஊரில் யார் இந்த சட்டவிரோத பாரை நடத்துகிறார்கள் என்று பார்த்தால், அந்த சமூகத்தில் கொஞ்சம் கை காசு வைத்திருக்கிறவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் இதை நடத்துகிறார்கள். நடத்தும் போது அங்கே செய்தியாளர் எங்கிருந்து வருகிறார்? இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லுகிறோம், தமிழ்நாட்டில் பாருங்கள், டெல்லியில் ராகுல் காந்தி பத்திரிகையாளர்களை பார்த்து யார் ஓபிசி என்று கேட்டால் ஒரு கேமரா பர்சன் தான் கை உயர்த்துகிறார். ஆனால் தமிழ்நாடு அப்படி இல்லை. ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளாக இன்றைக்கு சமூக நீதியின் வரலாறாக பத்திரிகை வரலாறு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லா தரப்பில் இருந்தும் அந்த ஊரில் உள்ள மிக பின்தங்கிய பிரிவில் இருந்தெல்லாம் இன்றைக்கு செய்தியாளர்கள் வந்திருக்க. அவர் பே பேரை பார்த்தால் நாம் சில அது அனுமானங்கள், எனக்கு அது பற்றிய தகவல்கள் ஃபேக்ட்ஸ் தெரியாது, ஆனால் அனுமானங்களை செய்ய முடியும்.
ஆமாம்.
அப்படி வரும்போது ஒரு பலவீனமான ஒரு பின்னணியிலிருந்து, சமூக பொருளாதார பின்தங்கிய நிலையிலிருந்து அவர் தனது தொழிலாக பத்திரிகை தொழிலை தேர்ந்தெடுத்து வரும்போது அந்த காவல்துறை யாரோடு நிற்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி.
ம் ம்
ஒரு ஊரில் பிரச்சனை வந்தால் அந்த காவல்துறை அங்கே இருக்கக்கூடிய பலவீனமானவருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதானே அறம். அந்த அறத்தை அவர்கள் மீறி இருக்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஏன் அதை அவர்கள் அங்கு பலவீனமானவர்கள் பாதுகாப்பு கேட்கும்போது பாதுகாப்பு கொடுக்காமல் அங்கு பலம் பொருந்தியவர்கள் ஒரு பலவந்தத்தில் தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நீங்கள் சொல்வது போல அந்த ஊடக நிர்வாகமே குற்றம் சாட்டி இருக்கிறது என்றால் இது அவர்களுடைய தோல்வி இல்லையா? அதை நாம் கண்டிக்க வேண்டும். இது போன்ற செயல்கள் மீண்டும் நிகழாதிருக்கும்படி காவல்துறை கண்காணிக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுகிறேன்.
ம் ரெண்டு பேரை க இப்போ உடனே கைது செஞ்சுருக்கிறாங்க. நமக்கு இப்போ கிடைச்ச செய்தி வரையும் எடுத்திருக்கிறாங்க. தமிழக அரசுமே அதை ஆத்தென்டிக்காக வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த காவல்துறையின் மீது நடவடிக்கை என்பது சாத்தியமாகுமாங்கிறது தெரியல. ஏன்னா பல்வேறு விஷயங்களில் அது ஏதோ ஒரு வகையில் அது காப்பாற்றப்பட்டுக்கிட்டும் இருக்குது. அப்படி தானே?
நிச்சயமா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை என்று வரும்போது அங்கே ஆதிக்கம் செலுத்துபவர்களுக்கு சாதகமாக காவல்துறை இருக்கிறது என்பது. ஏனென்றால் இன்று காவல்துறை மட் மட்டுமல்ல, பல இடங்களில் காசே தான் கடவுளடா என்கிற நிலைக்கு அவர்கள் போய்விட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நான் ஒட்டுமொத்தமாக எல்லா காவல்துறை நண்பர்களையும் நான் இங்கே சொல்லவில்லை, அதில் இருக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய களத்தில் வேலை செய்யக்கூடிய சிலர் அப்படி இருக்கிற காரணம் கண்டும் காணாமல் பாராமுகமாக இருப்பதால், யார் பாதுகாப்பு கோருகிறாரோ அவரை பாதுகாக்க தவறிவிடுகிற காரணத்தினால், செல்வாக்குள்ளவர் பக்கம் சாய்ந்து விடுகிற காரணத்தினால், காசு இருக்கிறவர் பக்கம் சாய்ந்து விடுகிற காரணத்தினால் இந்த பலவீனமான மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை வருகிறது. இது ஒரு அரச அறம் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு பத்திரிகை தொழில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக, இந்த நிகழ்ச்சி மூலமாக அதை மீண்டும் வலியுறுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம். அப்படியான ஒரு செய்தியாக நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது காவல்துறை, சட்டவிரோதிகள், இவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய செய்தியாளர், செய்தியாளராக சட்ட ரீதியான்னு பார்க்கும்போது காவல்துறை யார் பக்கம் நிற்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல செய்தியாளர்களின் பாதுகாப்பு குறித்து நம்ம கொஞ்சம் பேசணும். சென்னையில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், மாவட்ட தலைநகரில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், ஸ்டிங் என்று சொல்லக்கூடிய இது மாதிரி தாலுக்காவில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், இதில் சென்னையில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் ஓரளவு கவனம் பெறுகிறார்கள் என்று எடுத்துக்குவோம். மாவட்ட செய்தியாளர்கள் குறித்து பெரிய கவனங்கள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் விஷுவல் மீடியாவில் அப்பப்போ இந்த ஸ்க்ரீனில் வருவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு விளம்பரம் தானே ஒழிய அதற்கு அடுத்து பத்திரிகையாளர்களுக்கான அங்கீகாரங்கிறது அவர்களுக்கும் குறைவாக தான் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் விஷுவல் மீடியாவை பொறுத்தவரையும், பிரிண்ட் மீடியாவில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே தெரியும். இப்போ இந்த ஸ்டிங் என்று சொல்லக்கூடிய இவர்களை எல்லா விதத்திலையும் இவர்கள் ரொம்ப ஒரு சாதாரணவர்களாக, எளியவர்களாக கையாளப்படுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த இடத்துல ஒரு வெட்டி கொன்னா கூடனா, இப்போ ஒரு கொலை செய்கிறவன் கூட யார் மேலே கை வைக்கிறோங்கிற ஒரு இது இருக்கும்ல. இப்போ பணம் பணம் இருக்கிறவனா, எந்த சமூகத்தை சேர்ந்தவன், அந்த ஏரியாவில் அவன் பலம் பொருந்தியவனா, இது எல்லாத்தையும் பார்த்து தான் கை வைப்பான். அடிச்சு போட்டால் கேட்க நாதி இல்லாதவன் தானே நீ அப்படிங்கிற ஒரு ப சொல்ல விட உண்டு, உனக்கு யாரா இருக்கா அப்படின்னு. அப்போ இந்த ஸ்டிங் இந்த இவரை பார்க்கும்போது, தாலுகா செய்தியாளரை பார்க்கும்போது ஒரு நியூஸ் செவன்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி இவன் தானே அப்படிங்கிற ஏதோ ஒரு மனநிலை தானே உந்தி இருக்கு. அப்போ அப்படி ஒரு சூழல் தானே இன்னைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு தாலுகா ரிப்போர்ட்டருக்கு அப்படி ஒரு நிலை தானே இருக்கு இன்னைக்கு.
நிச்சயமா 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 இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஒரு ஒரு மேக்ரோ பிக்சர், மைக்ரோ பிக்சர்னு ரெண்டு விஷயத்தை நீங்கள் இந்த கேள்வி மூலமாக கொண்டு வந்திருக்கீங்க. அதாவது ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்பதை நாம் அடித்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்தின் கண்களாகவும் காதுகளாகவும் அவர்கள் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன நடந்துவிட்டது கடந்த பத்தாண்டுகளில் என்றால், இந்த பாசிச வேலை திட்டம் அல்லது பாசிச செயல் திட்டம் என்பது முழுக்க முழுக்க இந்த ஊடகங்களை செயலிழக்க வைத்திருக்கிறது. செயலிழக்க வைக்கும்போது இதில் யார் குனிந்தார்கள், யார் மண்டியிட்டார்கள் என்பதற்குள் நான் போக விரும்பவில்லை. அவர்கள் குனிந்ததால் அல்லது அவர்கள் மண்டியிட்டதால் இந்த செய்தி சார்ந்த பொருளாதாரமே அதல பாதாளத்துக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அதல பாதாளத்திற்கு வீழ்ச்சி அடைந்துள்ள காரணத்தினால் பல செய்தி நிறுவனங்களில் ஊதியமே கடைசி ஊழியருக்கு போய் சேரவில்லை என்கிற ஒரு அவலமான நிலைமை, மிக வருந்தத்தக்க ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. நீங்க எந்த தொழிலை செய்யுங்க, நீங்க கண்ணாடி வியாபாரம் பண்ணுங்க, இல்லை மின்பொருள் வியாபாரம் பண்ணுங்க, அந்த வியாபாரத்துல நீங்க நேர்மையும் துணிச்சலும் இருந்தால் மட்டும்தான் அந்த தொழிலுடைய பொருளாதாரம் பல்கி பெருகும், வலிமை அடையும். அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நானே வேலை பார்த்து செய்தி சேனல்களிலே முதலிடம் பெற்றவர்கள் இன்றைக்கு ஏழாவது எட்டாவது ஏன் போனார்கள் என்றால் அதோடைய கண்டென்ட் என்ன ஆயிட்டுன்னா அடிமைத்தனமான கண்டென்ட். உங்களுடைய வேலை அடிமைத்தனமாக இருப்பதா? ஒரு ஊடகத்தின் வேலை என்பது அடிமைத்தனமாக இருப்பது இல்லையே. நீ கேள்வி கேட்பது தானே ஊடகத்தின் வேலை, அதை தானே மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மக்களுடைய அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் கேள்வி கேட்கிறோம், உங்களுக்காக கேள்வி கேட்கிறோம், உங்களுக்காக பரிந்து பேசுகிறோம் அரசிடம் என்று தானே இந்த வேலைக்கு நாம் வருகிறோம். வந்த பிறகு நீங்கள் அந்த பணியில் பிறழ்வு ஏற்பட்டு விட்டால் பொருளாதாரம் சரிந்துவிடும். இன்றைக்கு இது போன்ற ஸ்ட்ரிங்கர்ஸ் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தாலுக்கா லெவலில் மாவட்ட லெவலில் இருக்கவங்களுக்கான ஊதியம் என்பது அவர்களுடைய செலவுக்கு, வாழ்வாதார செலவுக்கே போதுமானது இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இது போன்ற சம்பவங்கள் அவர்கள் பாதுகாப்பற்றவர்களாக ஆகிறார். அவன்கிட்ட ஒன்றும் இல்லாதவன் ஒன்றும் இல்லாதவன். வள்ளுவர் சொல்லுவாரு, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இல்லாதவனுக்கு மதிப்பு இருக்காது சமூகத்தில். அப்போ அந்த மதிப்பில் அதை நான் நியாயப்படுத்தவில்லை, ஆனால் அப்படித்தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை கவனப்படுத்த விரும்புகிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எந்த பின்னணியிலிருந்து வந்தாலும் பத்திரிகை தொழில் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு நிறுவனம் சம்பளம் வழங்கவில்லை என்பது செய்தி ஊர், ஒரு சின்ன ஊர்ல இருக்கும்போது உங்கள்கிட்ட காசு இருக்கா இல்லையான்னு ஊருக்கே தெரியும். அவன் கஷ்டப்படுறானா நல்லா வாழ்றானான்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருடைய பேசு பொருளாகவும் நீங்கள் ஆவீர். அவனை அடித்தா யாரும் கேட்க மாட்டாங்க, காசு கிடையாது. அப்படி என்றால் அவர்கள் அங்கு பலவீனமாகி விடுகிறார்கள் சமூகத்தின் பார்வையில். நான் முதல்ல சொன்னோம், பத்திரிகையாளர்கள் பாரதியார் காலத்திலிருந்து புதுமை பித்தன் காலத்துல காசு இல்லாம தான் இருக்காங்க. ஆனால் குறைந்தபட்சம் அடுத்தவரிடம் கையேந்தாத அளவுக்கு, அதாவது சுப்பிரமணிய ஐயரே ஒரு முப்பது ரூபா பாண்டிச்சேரியில் பாரதியார் இருக்கும்போது மாதம் அன்னைக்கு அது ஒரு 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 வாழத்தக்க தொகை தான், அதுவாது இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதுவும் இல்லாமல், ஆமா, கண்ணியமாக சுயமரியாதையாக வாழ்வதற்கான குறைந்தபட்சம் டீயை குடித்து கொண்டு ஒரு நேரத்தை கடத்தி விடுவதற்கான வாய்ப்பு இருந்தது.
ஒரு குறைந்தபட்ச வாழ்க்கைக்கான கண்ணியம் பாதிக்கப்படாமல் இருந்தது.
இன்றைக்கு நேசப்பிரபு போன்றவர்கள் அது கூட இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனப்படுத்த வேண்டியிருக்கிறது.
அதிலிருந்து அவர் பலவீனமாகும் போது இது போன்ற தாக்குதலுக்கு அவர் இலக்காகி இருக்கிறார் என்பதையும் நாம் கவனப்படுத்த வேண்டியது.
அதான் சொல்கிறேன், இது அவர் இப்போ ஒரு சட்டவிரோத ஒரு செயலை கண்டித்ததினால் விரோதி சட்டவிரோதிகளால் பாதிக்கப்பட்டாருங்கிறது நேரடி செய்தி. ஆனால் இவரை வெட்டி கொலை செய்யலாங்கிற மனநிலை அந்த சட்டவிரோதிக்கு எப்படி வருது? ஒரு பணக்காரனையும் ஒரு காரில் வர்றவனையும் ஸ்பென்ஸ் காரில் வந்து இறங்குறவனையும் அவளை சீக்கிரம் கை வச்சிட முடியுமா?
நிச்சயமா நிச்சயமா இது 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 ரொம்ப கவனிக்க வேண்டிய கேள்வி. நீங்கள் ஒருவரை பலவீனமாக்கும் போது, அவரை ஒடுக்கும் போது, அவரை பொருளாதார ரீதியாக வாய்ப்பில்லாதவராக செய்யும் போது அதில் ஊடக நிறுவனங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஊடக நிறுவனங்களுக்கு என்ன பொறுப்பு? அவர்கள் எந் எப்படிப்பட்ட ஊடக நிறுவனத்திலிருந்து வருகிறார்? அவர்கள் நண்பர்கள் தான் எல்லாருமே, அந்த ஊடகத்தை நடத்துகிறவர்கள், அதில் தலைமை பொறுப்பில் எல்லாருமே. ஆனால் என்று சொல்கிறேன், இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு மினரல் தொழில் செய்கிற, அதற்காக ஒன்றிய அரசின் விருதை வாங்கிய அவர்களுடைய பின்புலத்திலிருந்து நடக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இன்றைக்கு அதிலுடைய ஒரு ஊழியர் இப்படி பாதிக்கப்படும் போது அந்த நிறுவனம் என்ன அறிவிப்பை செய்திருக்கிறது என்ற கேள்வியையும் நாம் சேர்த்தே கேட்க வேண்டும். அவருடைய பாதுகாப்புக்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் வெறும காவல்துறை நிச்சயமாக அவர்கள் செய்தது தவறு என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அந்த நிறுவனம் என்ன பொறுப்பேற்று கொண்டது என்பதையும் சேர்த்தே நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற சம்பவங்கள் நடந்தபோது, எடுத்துக்காட்டாக இஸ்ரோவுடைய அலுவலகத்துக்கு போய்விட்டு ஒரு டிவி நிறுவனத்துடைய தொழிலாளர் வரும்போது அவர் விபத்தில் சிக்கி மாண்டு விடுகிறார். அதற்கு பிறகு ஒரு பெரிய அழுத்தம் பத்திரிகையாளர்கள் அமைப்புகளிலிருந்து வந்தபோது அவருக்கு ஒட்டுமொத்தமாக அவருடைய குடும்பத்துக்கான வாழ்வாதார நிதி என்பது கொண்டு சேர்க்கப்பட்டது. அதற்கான ஆதாரங்கள் பத்திரிகையாளர்களுடைய அமைப்புகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதே போன்ற நடவடிக்கையை இங்கு நியூஸ் செவனும் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும் இங்கே சேர்த்தே வைக்கிறேன்.
இப்போ இந்த நிலையில் அந்த கொலை செய்தார்கள், அந்த கொலையாளிகள், அவர்கள் அந்த பின்னணியில் இருப்பவர்கள் முழுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது ஒரு பயம் வேணும், ஒரு செய்தியாளரை அடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பயம் வேணும். அவர்கள் யார் என்பதை ஓரளவு கண்டுபிடிச்சிட்டாங்களா? என்ன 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 பின்னணி? அதாவது பார் சட்டவிரோதமான ஒரு பாரை தட்டி கட்டதுனால அப்போ யார் டைரெக்டாக அதை செஞ்சுருக்காங்க, செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நேரம் கெஸ் பண்ணியிருக்க முடியும். அப்போ நேரடியாக அதை டச் பண்ணிடலாம்ல, அந்த சட்டவிரோத பார் நடத்தினவர் தான் அந்த ஊரில் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம்ல.
இல்லை இல்லை அதுதான் ரெண்டு கைது காட்டியிருக்கிறார்கள். அதாவது இப்போ அவர்கள் காவல்துறையை பொறுத்தவரை அவங்க பக்கத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று இது ஒரு பெரிய பத்திரிகையாளருடைய கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஆளாகிவிட்டது, பத்திரிகையாளருடைய கவனத்திற்கு வந்துவிட்டது, அரசுக்கு இதனால் ஒரு கெட்ட பேர் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் கணக்கு காமிய உடனடியாக அது சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரை கைது செய்து கணக்கை காண்பித்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு பேசுபொருளாக உங்களை போன்றவர்கள் முன்வைக்கும் போதுதான் இந்த பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்பதை நாம், ஏனென்றால் இதை நீங்கள் பேசிக்கொண்டிருக்கவில்லை என்றால் ஏதோ நம்ம நமக்கு அன்பான அரசு, நமக்கு சமூக நீதி அரசு, நமக்கு சாதகமான அரசு என்கிற அதே சமயத்தில் அதிலும் இருக்கக்கூடிய சில சில பல இடைவெளிகளை சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நம்முடைய காவல்துறை என்பது நேரடியாக முதலமைச்சருடைய கண்காணிப்பின் கீழ் வருகிறது. அவர்கள் இதில் உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலமாக மட்டுமே தான் பத்திரிகையாளருடைய நம்பிக்கையை மீளப்பெற முடியும், பத்திரிகையாளருடைய நம்பிக்கையை மீண்டும் கொண்டு வர முடியும் என்பதை அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதை செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ம். அந்த விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பதிவு செய்கிறீங்க. இப்போ வந்து இப்போ பல்லடம் அப்படிங்கிற ஊர், அதில் செஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது இப்போ வந்து இதுக்கு ஏதாவது ஒரு சட்டம், அதாவது நீங்கள் சொல்லலாம், அதான் கொலைக்கு தனி சட்டம் இருக்குது, மிரட்டலுக்கு எல்லாத்துக்கும் நம்ம நாட்டில் சட்டங்கள் இருக்குது, இல்லை பத்திரிகையாளர்கள் பாதுகாப்புக்குன்னு ஒரு தனி சட்டம் எதுவும் இருக்கா? இப்போ உயிர்க்கே அச்சுறுத்தல் வரும்போது பல புதிய சிறப்பு சட்டங்கள் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லேருந்து தான் புதுசு புதுசாக தோன்றும். இப்போ நிர்பயா வழக்கு, ஈவ்டி சிங் வழக்கு, பெ பெண்களுக்கான ப விசாகா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் எதுவுமே நடக்காது நினைத்து கொண்டு இருக்க இடத்துல இருந்து இப்படி ஒன்று நடந்திருக்கும். அவர் இப்படி பண்ணிட்டாரா, அவ்வளோ கௌரவமான படித்த இடத்துல இப்படி பெண்களுக்கு நடந்துருச்சா இப்படின்னு வைக்கும் போது தான் புது புது சட்டங்களை நம்ம கொண்டு வரோம். விசாகா பெண்கள், அதே போல் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை பாதுகாப்பு சட்டம், இந்த மாதிரி பெண்களுக்கான குடும்ப வன்முறை, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம், வரதட்சணை கொடுமை அது நடக்கும்போது தான் தொடங்கும். இப்போ இந்த மாதிரியான சம்பவங்களை இருந்தால் பத்திரிகையாளர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு, குறைந்தபட்சம் அவங்க கண்ணியமாக வாழ்றதுக்கான அந்த மாதிரி சட்டங்களை நிறைவேற்றுறதுக்கான வேலைகள்லாம் செய்யலாம்ல பத்திரிகையாளர் சங்கங்கள்.
இது உண்மையிலே இது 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 ரெண்டு விதமாக நம்ம இந்த மாதிரி சமூகத்தில் ஒரு பிரச்சனை எழும்போது ரெண்டு விதமாக அது அணுகப்படுகிறது. ஒன்று என்னென்னா, நீதி பரிபாலனம், ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் வழியாக சட்டம் இயற்றுவதன் வழியாக அந்த பாதுகாப்புகளை உத்தரவாதங்களை கொடுப்பது என்பது ஒரு விதமான அணுகுமுறை. ஆனால் எது நீடிக்கத்தக்க நிலைக்கத்தக்க மாற்றம் என்றால், நீங்கள் அந்த அவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை சமூகத்தில் இருந்து உருவாக்குவது என்பது, அவர்களுக்கான மதிப்பை நீங்கள் சமூகத்திலிருந்து உருவாக்குவது என்பதுதான் நீடிக்கத்தக்க, அது சஸ்டைனபிள் சொல்யூஷன் என்று சொல்லலாம். நீடிக்கத்தக்க நிலைக்கத்தக்க ஒரு முடிவு என்று நாம் பார்த்தால் இந்த இந்த எல்லா பிரச்சனைகளுமே, ஆணவ கொலையாக இருக்கட்டும், இல்லை இது போன்ற பத்திரிகையாளர் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட இதை சட்டம் இயற்றி தடுக்க முடியுமா என்றால் நிச்சயமாக சட்டத்தால் மட்டுமே வேலை ஆகாது. அது அதுதான் யதார்த்தம். நீங்கள் பத்திரிகையாளருடைய மதிப்பை எப்படி உயர்த்த போகிறீர்கள், பத்திரிகையாளர்கள் தங்களை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும், இந்த செல்ஃப் ரெகுலேஷன் என்று சொல்வார்கள், அவர்கள் எப்படி நடத்தி கொள்ள வேண்டும். ஊர்ல ஒரு ஒரு ரெண்டு தரப்புக்கு இடையே தகராறு இருக்கிறது என்றால் அங்கே பத்திரிகையாளருடைய வேலை என்னவாக இருக்கிறது? இந்த இந்த ஊரிலே ஒரு சட்டவிரோத சம்பவம் நடக்கிறது என்றால் அந்த சம்பவத்திலே பத்திரிகையாளருடைய நிலை என்னவாக இருக்க வேண்டும்? பத்திரிகையாளர்களுக்கு நிறுவனங்கள் ஊதியம் வழங்காத போது அவர்கள் தங்களை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும்? இதை நாம் முக்கியமாக பேசியாக வேண்டும். நம்ம வெளிப்படையாக இதை சொல்லியாக வேண்டும். பத்திரிகையிலே இப்போ குறிப்பாக தொலைக்காட்சிகளிலே ஒரு ஸ்ட்ரிங்கர் இருக்கிறார் என்றால் உனக்கு ஊதியம் கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய மாடல்கள் இருக்கு. நீ ஊரில் ஏதாவது பார்த்துக்கோ, ஊரில் ஏதாவது பார்த்துக்கோன்னா என்ன அர்த்தம்? ஊரில் அவர் பெட்டிக்கடை வச்சு தன்னுடைய சம்பாத்தியத்தை பார்த்துக்கணும், இது வந்து ஃப்ரீயாக தொழில் செய்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்களா, இல்லை ஊரில் ஏதாவது பிரமுகர் நிகழ்ச்சி நடத்தும் போது அந்த பிரமுகர்கிட்ட போய் காசு வாங்கிட்டு உன் வாழ்க்கை பாட பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்களா? இது தெளிவில்லாத ஒரு தெளிவில்லை தெளிவில்லாத இடத்துல இருக்கு.
ஓ, அப்படி இருக்கு, அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. பிரிண்ட் மீடியாலையும் இருக்கா?
ஆமாம், பிரிண்ட் பிரிண்ட் மீடியாவில் குறைந்தபட்சம் அதை எழுத்தர்கள் என்று சொல்கிறார். நம்முடைய தமிழின் மிக முன்னணி ஊடகம் எழுத்தர்களின் அவர்களுக்குமே எழுதுகிற செய்திக்கு தான் சம்பளம், எழுதுகிற செய்திக்கு தான் சம்பளம். அப்போ எழுதுகிற செய்தியை வைத்து அந்த சம்பளத்தை வாங்கி அவர்கள் எப்படி வாழ்வாதாரத்தை இன்றைக்கு நடத்த முடியும் என்கிற கேள்வி இருக்கிறது. சரி, ரேஷனை வாங்கி அரிசியை போட்டுடலாம், காய்கறிக்கு எங்க என்ன பண்ணுவாங்க? இல்லை மற்ற மளிகைக்கு என்ன பண்ணுவாங்க? இல்லை குழந்தைகளுடைய கல்விக்கு என்ன பண்ணுவாங்க? குழந்தைகளுடைய மருத்துவத்துக்கு, சரி மருத்துவமே கூட இன்றைக்கு அரசுடைய முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இருக்குன்னா இதர செலவுகளுக்கு என்ன பண்ணுவாங்கங்கிற கேள்வி இருக்கு. எனவே இது ஒட்டுமொத்த சூழலுமே உங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பிரச்சனைக்குரிய சூழலில் நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கு அவர்கள் சொந்த காலில் நிற்பதற்கு வழிமுறைகளை உருவாக்குவது, அல்லது இந்த பத்திரிகையாளர் அமைப்புகளை ஒரு ஒரு கட்டத்தில் சில பத்திரிகைகள் எல்லாம் சில ஊடகங்கள் எல்லாம் நீங்கள் சங்கத்தில் சேர்ந்தாலே உங்களுக்கு சம்பளம் இல்லை, உங்களை வேலையை விட்டு நீக்கிறோம்னு சொன்ன காலத்தில் ச சில சங்கங்கள் உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு உதவித்தொகைன்னு பொறுப்பெடுத்தாங்க. இன்னைக்கு அப்படி யாராவது பண்ணுறாங்களா? சில சங்கங்கள் சில வேலைகளை செய்கிறாங்க, ஒரு நிதி ஆதாரம். அதற்குமே அவர்கள் போயிட்டு திரும்ப யார்ட்டையாவது வாங்கி தான் கொடுக்கணும். அதாவது அவங்களுக்கு பெரிய ஒரு நிதி ஆதாரம் என்று அவர்களாக உருவாக்கி கொண்ட சொந்த தொழிலில் உருவாக்கி கொண்ட நிதி ஆதாரம் எல்லாம் கிடையாது. யாராவது புரவலர்கிட்ட போய் அதை சங்கத்துக்கு ஒரு வளர்ச்சி நிதின்னு வாங்கி அதை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய கொரோனால எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிதான் இருந்தது பத்திரிகையாளருடைய நிலைமை. நூற்றுக்கணக்கானவர்கள் வேலை இழந்தாங்க, அப்படிப்பட்ட நிலைமைகள் இருந்தது. எனவே இதை சட்டம் போட்டெல்லாம் நாம் செய்ய முடியாது. ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமூக சூழலை, சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு வேணும். ஊடகவியலாளர்கள் என்றால் அவர்கள் ஏதோ வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்ல, அல்லது ஊரில் உள்ள செல்வந்தர்களோடு நிற்பவர்கள் அல்ல. அவர் ஊரில் உள்ள ஏழை மக்களின் குரல்களை பிரதிபலிக்கிறவர்கள், ஊரில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல்களை வெளிப்படுத்துகிறவர்கள் என்கிற நம்பிக்கையை கொடுத்தால்தான் சமூக பாதுகாப்பு அவர்களுக்கு உறுதி செய்யப்படும் என்பதை நாம் சேர்த்தே பார்க்க வேண்டும்.
கண்டிப்பாக இன்றைய அரசியல் சூழல், பத்திரிகையாளர்களின் நிலை, குறிப்பாக தாலுகா செய்தியாளர்களின் நிலை, இவர்களை எப்படி பார்க்கிறது, அவருடைய தோற்றம், பொருளாதாரம், இதை வைத்து பொதுவாக ஒரு சமூக மதிப்பீடு வரும். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு சமூக மதிப்பீடு குறைவாக தான் இருக்கும். பணம் இல்லை, சாதாரண ட்ரெஸ் போட்டு போய் நிற்பாங்க.
ம்.
அதனால் அப்போ அங்கே உள்ள பண்ணையார்கள், பணக்காரர்கள், தொழிலதிபர்களை அனுசரிச்சுட்டு போயிட்டா அவங்க வேறு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கலாம். நம்ம அண்ணன் அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா.
ம். ஆமா.
அவர்கள் செய்கின்ற தொழிலை தட்டி கேட்கின்ற நேசப்பிரபு மாதிரி துணிச்சலான செய்தியாளர்களாக இருந்தால் பண்ணையாரை எடுத்து பேசுகிறான், பணக்கார எடுத்து பேசுகிறான், முதலாளியை எடுத்து பேசுகிறாங்கிற அடிப்படையில் இந்த மாதிரியான நிலை ஏற்படுதுங்கிறத சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய சமூக பின்புலம், கொலையாளிகள்லாம் எவ்வளோ கொடூரமாக இருக்கிறாங்க, ஒரு செய்தியாளர்னு கூட பார்க்காம கொலை செய்கிற அளவுக்கு துணிகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இது வெறுமனே இந்த நிகழ்விலிருந்து மட்டும் பார்க்கக்கூடாது, இது பொதுவான ஊடகச் சூழல், சமூக சூழலிருந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளராக அவங்க அனுபவங்கள், தரவுகளிலிருந்து ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.